ஆனா அந்த விக்ரம் எங்க போறான், எங்க வரான், என்ன செய்யறான், இப்படி அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும் என்று சௌந்தர்யா தீவிரமான குரலில் சொன்னாள். ஓகே மேடம், சீக்கிரமா அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறோம் என்று சொல்லிவிட்டு அவள் செக்யூரிட்டிகள் அங்கிருந்து கிளம்பினார். காஃபி ஷாப்பை விட்டு வெளியே வந்த விக்ரம் டாக்ஸி பிடித்து நேராக வீட்டிற்கு சென்றான். அவன் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த போது சரவணனும் ரேணுகாவும் சீரியஸான முகத்துடன் வராண்டாவில் அமர்ந்திருந்தனர். விக்ரமை பார்த்ததும் ரேணுகா, இந்த வீட்டுக்கு வர இன்னும் உனக்கு தைரியம் இருக்கா? இவ்வளவு நாள் நீ எவ்வளோ தப்பு பண்ணிருக்க. சரி, அதையெல்லாம் விட்டுறேன். இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? யார் கூட இருந்த? இவ்வளவு நேரம் வெளியில உனக்கு என்ன வேலை என்று கோபமாக கேட்டார். இந்த விக்ரம் நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வீட்டிலேயே தங்கிட்டு வெளியில எவ கூடவோ சுத்திக்கிட்டு இருக்கான். உன்னை யூஸ் பண்ணி பணம் சம்பாதிச்சுட்டு அதை வச்சு வேற ஏதோ பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்கான் என்று ரேணுகா சுரபியை திட்டினார். என்னடா இது, வழக்கம் போல நம்மளை திட்டுதுன்னு பார்த்தா நானே கட்டின பொண்டாட்டியை கூட கட்டி பிடிக்காதவன் என்ன போய் வெளியில ஒரு பொண்ணு கூட சுத்துறன்னு சொல்லுதே இந்த அம்மா என்று நினைத்த விக்ரம் சுரபியை பாவமாக பார்த்தான். எப்போதும் ரேணுகா திட்டினால் விக்ரமிற்கு ஆதரவாக பேசும் சுரபி இந்த முறை எதுவும் பேசவில்லை. என்ன விக்ரம் இதெல்லாம், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை என்று சரவணன் சொன்னார். ஐயோ மாமா, நான் சொல்றதை நம்புங்க, நான் எந்த பொண்ணையும் பார்க்க போகல, ஒரு பொண்ணு தான் என்னை பார்க்க வந்தா என்று விக்ரம் உண்மையை ஒப்புக்கொண்டான். அவன் சொன்னதை கேட்ட சுரபி நிம்மதி பெருமூச்சை வெளியேற்றினாள். விக்ரம், அந்த பொண்ணு எதுக்காக உன்னை பார்க்க வந்தா? நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க என்று சுரபி கேட்டாள். சுரபி, நான் மீட் பண்ண பொண்ணு வேற யாரும் இல்ல, லால் குடும்பத்தை சேர்ந்த சௌந்தர்யா தான். அவ என்னை அவகிட்ட வேலைக்கு சேர சொல்லி ஆஃபர் கொடுத்தா என்று விக்ரம் சுரபியின் கண்களை நேருக்கு நேர் பார்த்தபடி சொன்னான். அப்பொழுது சரவணன், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு விக்ரம், ஏன் பொய் சொல்ற என்றார். இதற்கு மேல் அவர்களிடம் என்ன சொல்வது என்று புரியாமல் குழம்பிய விக்ரம் சுரபியை பார்த்தான். விக்ரமுடன் வாழ்ந்த இரண்டு வருடங்களில் அவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சுரபிக்கு தெரியும். எனவே அவனை பார்த்து புன்னகைத்தவள், நான் உன்னை நம்புறேன் என்றாள். ஏய் சுரபி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவன் சொல்றத நீ நம்புறியா? எதுக்காக இன்னும் இவன் கூட இருந்து உன் வாழ்க்கையை பாழாக்கிக்கிற? இவனை கழட்டி விட்டுட்டு உன் வாழ்க்கையை வாழப்பாரு என்று ரேணுகா சொன்னார். விக்ரம், சௌந்தர்யா உனக்கு ஆஃபர் கொடுத்ததா சொன்னியே, அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன என்று சரவணன் கேட்டார். எனக்கு அவகிட்ட வேலை பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று விக்ரம் சொன்னான். டேய், உன் பொய்க்கு ஒரு அளவே இல்லையா? இப்படி எல்லாமா பொய் சொல்லுவ? நானும் பார்த்தாலும் பார்த்தேன், உன்ன மாதிரி ஒரு அண்ட புழுகனை பார்த்ததே இல்லடா என்று ரேணுகா கத்தினார். அட என்ன மாமியார் நீங்க, நான் உண்மையை சொன்னாலும் பொய்ன்னு சொல்றீங்க, நான் எப்படிதான் உங்களை நம்ப வைக்க என்று விக்ரம் சலிப்புடன் சொன்னான். விக்ரம், நீ பண்ண காரியத்தோட விளைவு என்னன்னு உனக்கு தெரியல.
இப்போ லால் குடும்பம் நம்ம குடும்பத்தை மிரட்ட தொடங்கிட்டாங்க. உன்னை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை பத்தி பெரிய ஆட்கள் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிட்டாங்க. எல்லாரும் விக்ரம் புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவனா, எங்க தங்கியிருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீ புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்க உன்னை மட்டும் இல்ல மொத்த குடும்பத்தையும் இந்த சிட்டியை விட்டு துரத்திடுவாங்க என்று சரவணன் கவலையுடன் சொன்னார். அதை பத்தி இவனுக்கு என்னங்க கவலை, இவனுக்கு இவன் சந்தோஷமா இருந்தா போதும் என்று தன் கணவனிடம் சொன்ன ரேணுகா, இங்க பாரு விக்ரம், நீ இனி சுரபி கூட எங்கேயும் வெளியில போகக்கூடாது. புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது. சந்துரு எவ்வளவு நல்லவன் தெரியுமா? அவன் சுரபிக்காக எவ்வளவு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கான். ஆனா நீ அந்த கிஃப்டை வாங்கிக்க விடாம சுரபியை தடுத்திருக்க. அதை செய்ய உனக்கு என்னடா உரிமை இருக்கு? கல்யாணம் ஆன இந்த ரெண்டு வருஷத்துல நீ என் பொண்ணுக்கு ஒரு சின்ன நகையாவது வாங்கி கொடுத்திருப்பியா? ஆனா புருஷன்ற அதிகாரத்துல என் பொண்ணுக்கு வர கிஃப்டை எல்லாம் மறுக்க மட்டும் செய்வ. அந்த கிழவன் உன்னை எங்க தலையில கட்டிட்டு அவன் நிம்மதியா போய் சேர்ந்துட்டான். உன்னை வச்சுக்கிட்டு நாங்க தான் அவஸ்தைப்படுறோம் என்று விக்ரமை திட்டினார். அம்மா போதும் நிறுத்துங்க என்று சுரபி சொன்னாள். இப்ப எதுக்குடி என்ன நிறுத்த சொல்ற என்று தன் மகளிடம் எரிந்து விழுந்த ரேணுகா பின்னர் விக்ரமிடம், இங்க பாரு விக்ரம், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருந்தா எங்களை விட்டு போய் தொலை. அந்த சௌந்தர்யா தான் உன்னை தான் கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட்டா ஆக்குறேன்னு சொல்றால, அங்க போ. எதுக்காக நீ எங்க கூட இருந்து கஷ்டப்படணும்? அவ கூட போய் ரொம்ப ஜாலியா இரு. இப்போ உனக்கு கான்டாக்ட்ஸ் நிறைய இருக்கு விக்ரம். அதனால இனி நீ சுரபிய டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என் பொண்ணையும் சந்தோஷமா இருக்க விடு. முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு என்று ரேணுகா சொன்னார். மா, என்ன சொல்றீங்க? இந்த வீட்டை வாங்கினது விக்ரம் தான். அப்படி இருக்கும்போது அவனையே நீங்க இந்த வீட்டை விட்டு போக சொல்வீங்களா என்று சுரபி கோபமாக கேட்டாள். என்னது, அவன் இந்த வீட்டை வாங்கினானா? நல்ல கதையா இருக்கே. அவனுக்கு நீ உன் அசிஸ்டண்டா வேலை கொடுத்ததால தான் என்னென்னமோ திருத்தம்லாம் பண்ணி இந்த வீட்டை வாங்கியிருக்கான். ஒருவேளை அந்த எலி பொந்து மாதிரி இருக்கிற ஜூஸ் கடையில் வேலை பார்த்திருந்தா அவனால் அந்த வீட்டை வாங்கியிருக்க முடியுமா என்ன? நீ சொல்றபடி இது அவன் வாங்கின வீடா இருந்தாலும் இது உன் பேர்ல தானே இருக்கு. அதனால இது அவன் வீடு ஆகவே முடியாது. ரொம்ப யோசிக்காத சுரபி. உன் கல்யாணம் நடக்கும்போது ரெண்டு வருஷம் கழிச்சு நீ என் பொண்ணை விட்டுட்டு போயிடணும்னு நான் இவங்கிட்ட சொன்னேன். இவனும் ஒத்துக்கிட்டான். இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு. இவனால நாம நிறைய அவமானப்பட்டுட்டோம். அதுக்காக இந்த வீட்டை நஷ்ட ஈடா கொடுத்த மாதிரி இருக்கட்டும். சந்துரு உனக்கு எவ்வளவு கிஃப்ட் கொடுத்துருக்கான் பாத்தியா? எல்லாமே வெளிநாட்டு பொருட்கள். பணக்காரியா ஜாலியா வாழாம நீ எதுக்காக இவன் கூட கஷ்டப்படணும்? சந்துருக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நிச்சயம் அவன் உனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரா இருப்பான் என்று ரேணுகா சுரபியிடம் சொன்னார். ரேணுகா சொன்னதை கேட்ட விக்ரமிற்கு கடுப்பாக இருந்தது. அவர் பணப்பைத்தியம் என்று அவனுக்கு எப்போதும் தெரியும். ஆனால் சந்துரு கொடுத்த விலை மதிப்பற்ற பரிசுகளுக்காக தன்னை இந்த அளவிற்கு தாழ்த்திக் கொள்வார் என்று அவன் நினைக்கவில்லை. மா, என்னம்மா சொல்ற? நானும் சந்துருவும் ஒரே முறை தான் மீட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவனை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்று சுரபி கேட்டாள்.
நீ அவனை ஒரு முறை தான் மீட் பண்ண, ஆனா அவன் உன்னை பார்த்ததுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டானாம். அதுக்காக தான் உனக்கு லட்சக்கணக்கில் கிஃப்ட் கொடுத்துருக்கான். இந்த விக்ரம் அவனை அவமானப்படுத்தினாலும் அவன் ஒரு வார்த்தை கூட பேசல. இங்க பாரு சுரபி, இந்த விக்ரமால உனக்கு பிரயோஜனம் இல்லை, பிரச்சனை மட்டும்தான். இவனால தான் இன்னைக்கு நாம லால் குடும்பத்தோட எதிரியா இருக்கோம். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இவன் வேற ஒரு பொண்ணு கூட வெளியில போய் ஜாலியா இருந்துட்டு வந்திருக்கான். இவன் என்னைக்குமே உன்னை பத்தி யோசிச்சதே இல்லை சுரபி. நீ மட்டும் சந்துருவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லால் குடும்பத்து மருமக ஆகிட்டனா நீ மகாராணி மாதிரி இருக்கலாம் என்று ரேணுகா சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட சுரபி கோபத்தில் தன் உதட்டை கடித்தாள். ஏற்கனவே இந்த அம்மாவுக்கு விக்ரம சுத்தமா பிடிக்காது. இதுல இந்த சந்துரு அனுப்பின கிஃப்டை பார்த்ததும் இவங்களுக்கு வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியல போலயே. இப்போ எப்படி இவங்களை தடுத்து நிறுத்துறது என்று சுரபி யோசிக்க தொடங்கினாள். இங்க பாரு சுரபி, இனி இந்த விக்ரம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. இவன் இங்க இருந்தா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஏற்கனவே உன் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. இவன் இழுத்துட்டு வர பிரச்சனையை பத்தி யோசிச்சு யோசிச்சு அவர் உடம்புக்கு ஏதாவது ஆகிட்டா என்ன பண்றது என்று ரேணுகா கேட்டார். சுரபிக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. அவளுக்கு விக்ரமை பார்க்கவே அசிங்கமாக இருந்தது. இனி தன் அம்மாவிடம் பேசி அவரை சமாதானப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொண்டவள் வேறு வழி இல்லாமல் தன் அறைக்கு சென்றாள். இங்க பாரு, நீ இன்னைக்கு சுரபிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுருக்க தெரியுமா? நாங்க எல்லாரும் குடும்பமா கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். உன்னை வீட்டை விட்டு அனுப்புனா மட்டும்தான் லால் குடும்பம் எங்களை சும்மா விடும். அதனால நீ தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும். ப்ளீஸ் எந்த பிரச்சனையும் பண்ணாம என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் கொடுத்துடு. இப்போ இங்கிருந்து கிளம்பு என்று ரேணுகா சொன்னார். இனி இங்கே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்த விக்ரம் அங்கிருந்து புறப்பட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.